மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
ஏழு நாடுகளின் தூதுவர்கள் உயர் ஸ்தானிகர்களுடன் இன்று சந்தித்தார் ஜனாதிபதி.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஏழு நாடுகளின் தூதுவர்கள், உயர் ஸ்தானிகர்கள் உள்ளிட்ட பிரதிநிதிகளுடன் இன்று சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். அனைத்து நாடுகளுடனும் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தவும் தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கையின் பிரகாரம் வெளிநாட்டு தூதுவர்கள், உயர் ஸ்தானிகர்கள் உள்ளிட்ட பிரதிநிதிகளை ஜனாதிபதி சந்தித்து கலந்துரையாட உள்ளார். இதன்படி கியூபா, ஐக்கிய ராச்சியம், ஆஸ்திரேலியா, சீனா, ஜப்பான், கனடா மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளின் தூதுவர்கள், உயர் ஸ்தானிகர்கள் உள்ளிட்ட பிரதிநிதிகளை ஜனாதிபதி சந்தித்து கலந்துரையாட உள்ளார். அந்த வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் இலங்கைக்கான கியூபா தூதுவர் அண்ட்ரஸ் மார்ஷ்லோ கொன்சாலேஸ் கொரிட்டா ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பொன்று இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால ராஜதந்திர தொடர்புகளும் மற்றும் நட்புறவுகளை பலப்படுத்திக் கொள்வது தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலில் பெற்றுக்கொண்ட வெற்றிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வாழ்த்து தெரிவித்த கியூபா தூதுவர் ஜனாதிபதியின் தலைமைத்துவத்துக்கு பாராட்டு தெரிவித்ததோடு இலங்கையுடனான ஒத்துழைப்புகளை பலப்படுத்த கியூபா எதிர்பார்த்திருப்பதாகவும் தெரிவித்தார். அதேபோல் டெங்கு ஒழிப்புக்கு இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டு வரும் முயற்சிக்கு கியூபா அரசாங்கத்தின் தொடர்ச்சியான ஒத்துழைப்பு வழங்கப்படும் என இதன்போது உறுதியளிக்கப்பட்டது. டெங்கு ஒழிப்பு செயற்பாடுகளில் கியூபா பெற்றுள்ள வெற்றிகள் தொடர்பில் சுட்டிக்காட்டிய கியூபா தூதுவர் இலங்கைக்கு டெங்கு ஒழிப்புக்கு அவசியமாக பொது சுகாதார வேலை திட்டங்கள் தொடர்பிலான நிபுணத்துவ அறிவை பகிர்ந்து கொள்வதில் ஆர்வமாக இருப்பதாகவும் அறிவித்துள்ளார்.
பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் கருத்து.
மாகாண சபைகளுக்கு போலீஸ் மற்றும் காணி அதிகாரங்கள் வழங்கப்பட மாட்டாது என உறுதியளித்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகாவின் அரசாங்கத்தின் அமைச்சரவை பேச்சாளர் அதிகார பரவலாக்கம் தொடர்பான அரசாங்கத்தின் கொள்கையை வெளியிடுவதை தவிர்த்துள்ளார். புதிய அரசாங்கம் அமைந்த பின்னர் நாங்கள் அந்த வேலையை தொடங்கி குறிப்பிட்ட விடயத்தை அணுகுவோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை அறிவிப்பதற்கான இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹெரத் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்திருந்தார். புதிய அரசாங்கத்தின் கீழ் tamil மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு எவ்வாறான தீர்வு வழங்கப்படும் எனவும் பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன எனவும் tamil ஊடகவியலாளர் ஒருவர் சிங்கள மொழியில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் வகையிலேயே அது அமைந்திருந்தது. இது தொடர்பில் மேலும் விளக்கமளித்த அமைச்சர் விஜித ஹெரத், ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தியினால் முன்வைக்கப்பட்ட விஞ்ஞாபனத்தில் தேசிய பிரச்சினையை தீர்ப்பதற்கான விடயம் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். முதலாவது விடயமாக இடம்பெற்றது ஜனாதிபதி தேர்தல். ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ஒருவர் தெரிவாகியுள்ளார். அதனைத் தொடர்ந்து அரசாங்கத்தை அமைப்பதற்கு இப்போது நாடாளுமன்ற தேர்தல் ஒன்றுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்னர் தான் அரசாங்கத்தை அமைக்கும் விடயம் இடம்பெறும். எனவே எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் புதிய அரசியலமைப்பை உருவாக்கி அதனை இந்நாட்டு மக்களிடம் சமர்ப்பித்து இந்த நாட்டு மக்களின் பொது கருத்தின் அங்கீகாரத்தை பெற்று தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான கொள்கை மற்றும் வேலை திட்டம் தெளிவாக உள்ளது. புதிய ஜனாதிபதியின் மூவர் அடங்கிய அமைச்சரவை கலந்துரையாடலில் அரசியல் கைதிகள் தொடர்பில் கலந்துரையாடப்படாவிட்டாலும் அவர்களின் விடுதலைக்கான சட்ட கட்டமைப்பு தொடர்பில் எதிர்காலத்தில் கலந்துரையாடப்படும் என ஊடகவியலாளர் ஒருவரின் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எங்கள் நிலைப்பாடும் அதுதான். அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அதற்கான கட்டமைப்பு உள்ளது. நீதி அமைச்சிடமிருந்து தேவையான அறிக்கைகளை பெற்றுக்கொண்டு அந்த விடயங்களை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். எனவே நேற்றைய அமைச்சரவை கூட்டம் பிரதான விடயங்கள் குறித்தே இடம்பெற்றது. அனைத்து பிரச்சனைகள் குறித்தும் தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் எதிர்காலத்தில் குறிப்பாக புதிய அரசாங்கம் செயல்முறையுடன் நாங்கள் நிச்சயமாக தீர்மானம் எடுப்போம் என தெரிவித்துள்ளார்.
சீனாவுக்கு முன்னதாக கொழும்பை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முற்படும் இந்தியா, ஜெய்சங்கரின் இலங்கைக்கான அவசர பயணம்.
இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் நாளை மறுதினம் நான்காம் தேதி இலங்கைக்கு அதிகாரப்பூர்வ பயணம் ஒன்றை மேற்கொண்டு செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பயணத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா, பிரதமர் ஹிரணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் உட்பட பல்வேறு தரப்பினருடன் சந்திப்புகளை நடத்த உள்ளார். அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு கடந்த காலத்தை விட குறிப்பிடத்தக்க அளவு மேம்பட்டுள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். என்றாலும் தேசிய மக்கள் சக்தியை அல்லது அனுரகுமார திசாநாயக்காவை சீனா பக்கம் செல்லவிடாது முழுமையாக தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் முயற்சிகளில் புதுடெல்லி ஈடுபட்டுள்ளது. அதற்காக முதல் கட்ட நகர்வாகவே எஸ் ஜெய்சங்கரின் இந்த உடனடி பயணம் இடம்பெறுவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
பிராந்தியத்தில் சிறிய நாடாயினும் இலங்கையின் பூகோள அமைவிடம் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு மற்றும் கடல் போக்குவரத்தில் முக்கிய தாக்கத்தை செலுத்துகிறது. அதன் காரணமாகவே tamil மக்களின் அரசியல் நகர்வுகளை தீர்மானிக்கும் சக்தியாகவும் இருக்க இந்தியா விரும்புகிறது. அதன் ஊடாக இலங்கையுடன் தொடர்ந்து பேச்சுக்களில் ஈடுபட முடியும் என்பது இந்தியாவின் நிலைப்பாடு. அதேபோன்று சீனாவை காட்டிலும் இந்திய முதலீடுகளை இலங்கையில் மேற்கொள்வதன் ஊடாக ஆளும் அரசாங்கங்களை தமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க முடியும் என இந்தியா கருதுகிறது. இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்க தமது வெளிநாட்டு கொள்கைகளை தீர்மானிக்க முன்னர் இந்தியாவின் நலன்கள் தொடர்பில் கடுமையான அக்கறையை செலுத்த வேண்டும் என்ற செய்தியை தெளிவுபடுத்தவே ஜெய்சங்கர் அவசரமாக இலங்கைக்கு வருவதாகவும் இலங்கையில் இந்தியாவின் செல்வாக்குத்தான் இருக்கும் என்ற செய்தியை சர்வதேசத்திற்கு தெளிவுபடுத்தும் ஜெய்சங்கரின் நோக்கமாக இருக்கலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
தூர நோக்கற்ற அரசியல் குழப்பங்களால் tamil பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை இழந்து போகக்கூடிய ஆபத்து. யாழ் கத்தோலிக்க மறைமாவட்ட குருக்கள் ஒன்றியம் அறிக்கை.
அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து எதிர்கால அரசியலுக்கான புதிய திசைகளை தீர்மானிக்க வேண்டும் என யாழ் கத்தோலிக்க மறைமாவட்ட குருக்கள் ஒன்றியம் அழைப்பு விடுத்துள்ளது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான யாழ் கத்தோலிக்க மறைமாவட்ட குருக்கள் ஒன்றியத்தின் ஊடக அறிக்கையிலேயே இதனை தெரிவித்துள்ளார்கள். புதிய மாற்றத்தை வேண்டி tamil மக்களே, tamil அரசியல் கட்சிகளே, நாம் ஓர் இனமாக வரலாற்று பெரும் பாய்ச்சல் ஒன்றை மேற்கொள்ள வேண்டிய தருணத்தில் நிற்கின்றோம். நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னணியில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தல் tamil மக்கள் மத்தியில் பெருமாற்றத்திற்கான எதிர்பார்ப்புகளை தூண்டியிருக்கின்றன. சமகால அரசியல் கட்சிகளின் உடைவு போக்குகள், உட்கட்சி குழப்பங்கள், தீர்க்கமான அரசியல் தெளிவற்ற தன்மை போன்ற பல காரணிகளால் tamil மக்களிடையே குழப்பங்களும் வேதனையும் நீடிக்கின்றன. இந்நிலை தொடருமானால் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் கணிசமான அளவு tamil பாராளுமன்ற பிரதிநிதிகளை தக்க வைக்க முடியாத துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. அனுர என்னும் அலையை தொடர்ந்து மாற்றம் என்பது மந்திர சொல்லாக பலராலும் உச்சரிக்கப்படுவதை அவதானிக்க முடிகின்றது. எனவே இந்த வரலாற்று திருப்புமுனையில் நின்று கொண்டு புதிய வியூகங்களை வகுக்க வேண்டியது எமது தார்மீக வரலாற்று கடமையாக உள்ளது. வரலாற்று சறுக்கலை மீண்டும் ஒருமுறை நிகழவிடாது எமது அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து எதிர்கால அரசியலுக்கான புதிய திசைகளை தீர்மானிக்க வேண்டும் என அறிக்கை வெளியிட்டுள்ளன. தூர நோக்கற்ற அரசியல் குழப்பங்களால் எமது பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை இழந்து போகக்கூடிய ஆபத்து அமைந்துள்ள இவ்வேளையில் ஊழலற்ற நேர்மையான அரசியல் போக்கு குறித்து tamil மக்களின் அரசியல் எதிர்பார்ப்பு புதிய மாற்றத்தை வேண்டி நிற்கின்றது. நேர்மையான அரசியல், தெளிவுமிக்க ஒரு அரசியல், புதிய அரசியல் நகர்வை மேற்கொண்டு ஒரு தேசிய இனமாக எழுந்து நின்றால் மட்டுமே தமிழினம் தன் இருப்பின் உரிமைகளுக்கான பேரம் பேசும் சக்தியாக எழுந்து நிற்க முடியும் என்பதையும் பேரன்போடு வலியுறுத்துகின்றோம் என்றுள்ளது.
வடக்கில் மதுபான சாலைகள் விடயம் ஜனாதிபதி அனுரவுக்கு பறந்த அவசரக்கடிதம்!
யாழ்ப்பாணம் ஊரணி, தையிட்டி, மயிலிட்டி ஆகிய கிராமங்கள் உள்ளடங்கிய பகுதியில் புதிதாக மதுபான சாலை அமைப்பதை தடுத்து நிறுத்துமாறு ஜனாதிபதிக்கு வலிவடக்கு ஊரணி, தையிட்டி, மயிலிட்டியைச் சேர்ந்த மக்கள் கையெழுத்திட்டு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளனர். மதுபான சாலை அமைப்பதனை தடுத்து நிறுத்தல் தொடர்பாக ஊரணி, தையிட்டி, மயிலிட்டி ஆகிய கிராமங்கள் உள்ளடங்கிய பகுதியில் புதிதாக மதுபான சாலை அமைப்பதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இம்மதுபான சாலை எமது கிராமத்தில் அமையப்பெறுவதனை கிராம மக்களாகிய நாம் எதிர்ப்பினை வெளிப்படுத்தி அதற்குரிய காரணங்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம் என அக்கடிதத்தில் தெரிவித்துள்ளனர். நீண்ட போருக்கு பின்னர் எமது பிள்ளைகளை கல்வியில் முன்னேற்றி எதிர்கால இளைஞர் சமுதாயத்தை வளம் மிக்கவர்களாக கட்டியெழுப்புவதற்கு பெரிதும் துன்பப்பட்டு வருகின்றோம். வளர்ந்து வரும் இச்சமுதாயத்தில் தற்பொழுது போதைப்பொருள் பாவனையில் பல குடும்பங்களில் இளைஞர் யுவதிகள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருங்கால சமூகம் சீரழிந்து வருவதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் எமது கிராமத்தில் இவ்வாறான துஷ்பிரயோகங்கள் தோன்றாது இருக்க வேண்டும் என்பதில் நாம் பெரிதும் அக்கறையாக உள்ளோம் என குறிப்பிட்டுள்ளனர். பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், இளம் பெண் பிள்ளைகள், கடற்தொழிலில் ஈடுபட்டுள்ள குடும்பங்களை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படக்கூடிய நிலையும் குடும்ப வன்முறைகள், கலாச்சார சீரழிவுகள் ஏற்படக்கூடிய சூழல் உருவாகிறது. இதனால் இம்மதுபான சாலையினை எமது பிரதேசத்தில் அமைப்பதனை தடுத்து நிறுத்தி உதவுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளனர். இதன் பிரதிகள் வடமாகாண ஆளுநர், யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர், நீதிபதி நீதிவான் நீதிமன்றம் மல்லாகம், பிரதேச செயலாளர் வலிகாமம் வடக்கு, தெல்லிப்பளை செயலாளர், பிரதேச சபை வலிகாமம், தெல்லிப்பளை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், காங்கேசன்துறை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
இலங்கை பொதுத் தேர்தலில் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்புகளை வழங்க சஜித் பிரேமதாச தீர்மானம்.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக இளைஞர்கள் பிரதிநிதித்துவத்தை அதிகரிப்பது குறித்து வேட்புமனு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் கூட்டணி சார்பில் தேர்தலுக்கு வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் போது பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்புகளை வழங்க கட்சி தீர்மானித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இளைஞர்களின் தலைமைத்துவத்தை கட்டியெழுப்புவது கட்சி உறுப்பினர்களின் கருத்தாக உள்ளதால் அந்த யோசனையை செவிமடுத்து இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளனர். அதன்படி பெண்கள் மற்றும் இளைஞர்கள் உள்ளடங்கும் வகையில் புதிய மூன்று வேட்பாளர்கள் அல்லது மாவட்ட ரீதியில் நியமிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்திய கட்சிகளுடன் இணைந்து இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளனர். ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் புதிதாக இணையவுள்ள கட்சிகள் எவை என்பது தொடர்பில் கலந்துரையாடி எதிர்வரும் நாட்களில் அறிவிப்பதாக ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
ஐநாவின் போர்க்குற்ற விசாரணைக்கு இலங்கை முழுமையாக ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டும். பாமக நிறுவனர் ராம்தாஸ் கோரிக்கை.
இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் போர்க்குற்றங்கள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க இலங்கையை வலியுறுத்துமாறு இந்திய அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் நான்காம் தேதி இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இலங்கை செல்ல உள்ள நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். இது குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் நோக்குடன் அவர் மேற்கொள்ளவிருக்கும் இந்த பயணம் அங்குள்ள தமிழர்களுக்கு பயனும் அதிகாரமும் அளிக்கும் வகையில் அமைய வேண்டும். இலங்கை போர் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் ஆகும் நிலையில் அங்கு நிகழ்த்தப்பட்ட கொடிய போர்க்குற்றங்களுக்கு காரணமானவர்கள் எவரும் இதுவரை தண்டிக்கப்படவில்லை. இலங்கை அரசியலமைப்பு சட்டத்தில் செய்யப்பட்ட பதிமூன்றாவது திருத்தத்தின்படி தமிழர்களுக்கு அதிகாரம் அளிக்க வேண்டும் என்று இந்தியா வலியுறுத்தினாலும் கூட எந்த பயனும் ஏற்படவில்லை. இத்தகைய சூழலில் இலங்கை செல்லும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் இலங்கையில் நடைபெற்ற போர்க்குற்றங்கள் குறித்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையத்தின் விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டும். பதிமூன்றாவது அரசியல் சட்ட திருத்தத்தின்படி தமிழர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட அதிகார பரவல் என்பது மிக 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 குறைவானதுதான் என்றாலும் கூட அதுவும் கூட முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக சாத்தியமாகவில்லை. கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கையை ஆட்சி செய்த கட்சிகள் அல்லாத புதிய கட்சியைச் சேர்ந்த ஒருவர் ஜனாதிபதியாகியுள்ள நிலையில் ஈழத்தமிழர்களுக்கு அதிகாரம் அளிக்க வேண்டும். வடக்கு கிழக்கு மாநிலங்களில் தமிழர்கள் அதிகம் வாழும் பகுதிகளில் சிங்கள குடியேற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும்.
பிரிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாநிலங்களை இணைத்து தேர்தல் நடத்த வேண்டும் ஆகிய கோரிக்கைகளையும் நிறைவேற்றும்படி இலங்கை ஜனாதிபதியை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்த வேண்டும். இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவது தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இன்றைய நிலையில் தமிழக மீனவர்கள் நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டு இலங்கை சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரையும் விடுதலை செய்யும்படியும் மீனவர்களின் சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு காண கூட்டு பணிக்குழுவை அமைக்கும்படியும் இலங்கை ஜனாதிபதியை வலியுறுத்த வேண்டும் என அறிக்கை வெளியிட்டுள்ளார்.
காமராஜர் மதுவிற்று அரசை நடத்தவில்லை, குடும்பத்து வாரிசுகளுக்கு பதவி கொடுக்கவில்லை. சீமான் காமராசர் நினைவுரை.
காமராஜர் மதுவிற்று அரசை நடத்தவில்லை, இலவசம் கொடுத்து மக்களை ஏமாற்றவில்லை, குடும்பத்து வாரிசுகளுக்கு பதவி கொடுக்கவில்லை என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். எழுத்தறிவித்தவன் இறைவன் காமராசர் நினைவை போற்றுவோம். தமிழகத்தில் மூடப்படவிருந்த ஆறாயிரம் பள்ளிகளை மீண்டும் திறந்ததோடு மேலும் பனிராயிரம் பள்ளிகளை துவக்கி வைத்து இலவச மதிய உணவு கொடுத்து ஏழை குழந்தைகளின் கல்வி கண்களை திறந்த கடவுள் தமிழகத்தின் முக்கிய அணைகளை கட்டியதோடு முப்பத்தி மூவாயிரம் நீர்நிலைகளை சீரமைத்து வேளாண்மை செழிக்க வழி செய்த பெருந்தகை, பதினெட்டுக்கும் மேற்பட்ட மிக பெரும் பொதுத்துறை நிறுவனங்களை தொடங்கி தொழில் வளர்ச்சிக்கு வித்திட்டவர். நாட்டு மக்கள் நலன் ஒன்றே குறிக்கோளாக கொண்டே இத்தனை சாதனைகள் செய்த ஆட்சியில் ஒரு துளி கூட மது இருக்கவில்லை, மது விற்று அரசை நடத்தவில்லை, இலவசம் கொடுத்து மக்களை ஏமாற்றவில்லை. நாட்டின் விடுதலைக்கு எட்டு ஆண்டுகள் சிறைவாசம் ஈகம் புரிந்த காமராசர் பதினைந்து ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினர், பதினான்கு ஆண்டுகள் தமிழக காங்கிரஸ் தலைவர், ஒன்பது ஆண்டுகள் தமிழக முதல்வர், எட்டு ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினர், மூன்று ஆண்டுகள் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர், இரண்டு பிரதமர்களை உருவாக்கிய ஒற்றை தலைவர். எத்தனை எத்தனை பதவிகள் வகித்த போதும் ஒற்றை ஊழல் முறைகேடு புகார் இல்லை, கோடி கோடியாக சொத்து சேர்க்கவில்லை, குடும்பத்து வாரிசுகளுக்கு பதவி கொடுக்கவில்லை. அரசியல் தூய்மைக்கு அற்பழுக்கற்ற பொது வாழ்விற்கு வரைவிலக்கணமாய் தன்னலம் கருதாது வாழ்ந்த தன்னிகரற்ற தலைவனை தமிழகம் தோற்கடித்த பிறகுதான் தடுமாறி போனது, தடம் மாறி போனது. இன்று வரை அவ்வரலாற்று பிழையிலிருந்து மீள முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. காமராசர் நினைவை போற்றுகின்ற இந்நாளில் வழி வழியே வருகின்ற மானத்தமிழ் பிள்ளைகளாகிய நாம் அவரை போன்றே நேர்மையும் எளிமையும் உண்மையுமாக நின்று இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தொண்டாற்றுவோம் என்கின்ற உறுதி ஏற்போம் என சீமான் கூறியுள்ளார். இனி செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
இஸ்ரேலை எச்சரிக்கை விடுத்த ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியன்.
ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசெஸ்கியன் இஸ்ரேல் மீதான தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலை எச்சரித்துள்ளார். இத்தாக்குதலானது பிராந்தியத்திற்கான அமைதி மற்றும் பாதுகாப்பு என்ற நோக்கத்துடன் நடத்தப்பட்டது என ஈரானிய ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இது ஈரானின் சட்டபூர்வமான உரிமைகள் அடிப்படையில் ஈரானிய நலன்கள் மற்றும் குடிமக்களை பாதுகாப்பதில் ஒரு தீர்மானமான பதில் இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்டது என்று மசூத் பெசெஸ்கியன் கூறியுள்ளார். ஈரான் ஒரு போர் வெறியர் அல்ல, ஆனால் எந்த அச்சுறுத்தலுக்கும் எதிராக உறுதியாக நிற்கும் என்பதை இஸ்ரேலிய பிரதமர் அறிந்திருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இன்று இரவு தாக்குதல் ஈரானின் திறன்களின் ஒரு காட்சி என்றும் ஈரானுடன் மோதலில் ஈடுபட வேண்டாம் என்றும் அவர் இஸ்ரேலை எச்சரித்திருக்கின்றார்.
ஓசோ ஆச்சிரமத்தில் ஐம்பது முறை பலாத்காரம் செய்யப்பட்டேன், இங்கிலாந்து பெண் பிரேம் சர்க்கம் குற்றச்சாட்டு.
இந்தியாவில் பிறந்து தனது ஆன்மீக சொற்பொழிவுகளால் உலகம் முழுவதும் பல ஆயிரக்கணக்கான மக்களை ஈர்த்தவர் ஓஷோ. இந்தியாவில் ஆச்சிரமம் தொடங்கிய பின்னர் அமெரிக்காவில் உள்ள ஒரகனில் குடியேறி அங்கேயே ஒரு ஆச்சிரமத்தையும் அமைத்தார். பாலியல் சுதந்திரம் குறித்து ஓஷோவின் சொற்பொழிவுகள் மிக புகழ் பெற்றவை. இந்நிலையில் இங்கிலாந்தைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதான பிரேம் சர்கம் என்ற பெண் ஓஷோவின் ஆச்சிரமத்தில் ஐம்பது தடவைகளுக்கும் மேற்பட்ட முறை பலாத்காரம் செய்யப்பட்டேன் என்று பரபரப்பு குற்றச்சாட்டை கூறியுள்ளார். இது தொடர்பாக பேசிய பிரேம் சர்கம், ஆறு வயதில் எனது தந்தையுடன் இங்கிலாந்திலிருந்து புனேயில் உள்ள ஓஷோவின் ஆச்சிரமத்தில் சேர்ந்தேன். ஆச்சிரமத்தில் உள்ளவர்கள் உடலுறவு வைத்துக் கொள்வதை குழந்தைகள் தவறாமல் பார்க்க வேண்டும் என்றும், பெண்கள் பருவம் அடைந்தவுடன் பாலியல் வழிகாட்டுதலுக்காக வயது வந்த ஆண்களை தேட வேண்டும் என்று கற்பிக்கப்பட்டது. என்னுடைய ஏழு வயதில் முதல் முறையாக பாலியல் தொல்லைகளுக்கு ஆளானேன். எனது ஏழு முதல் பதினோரு வயது வரை ஆச்சிரமத்தில் உள்ள வயது வந்த ஆண்களுடன் பாலியல் செயல்களை செய்ய நிர்பந்திக்கப்பட்டேன். பன்னிரண்டு வயதில் பலாத்காரம் செய்யப்பட்டேன். பின்னர் புனேயில் இருந்து அமெரிக்காவுக்கு சென்று ஒரகனில் உள்ள ஒரு ஆச்சிரமத்தில் தாயுடன் சேர்ந்தேன். அங்கு குறைந்தது ஐம்பது முறைக்கு மேல் பலாத்காரம் செய்யப்பட்டேன். பதினாறு வயதில் தான் தனக்கு நேர்ந்த கொடுமைகள் குறித்து எனக்கு புரிந்தது. ஓஷோ ஆச்சிரமத்தில் பாலியல் ரீதியாக சுரண்டப்பட்ட இரண்டு பிரித்தானிய பெண்களின் கதையுடன் என்னுடைய கதையையும் சேர்த்து எடுக்கப்பட்டுள்ள சில்ட்ரன் ஆஃப் the cult ஆவணப்படம் விரைவில் வெளியாக உள்ளது. எனக்கும் என்னை போன்றவர்களுக்கும் என்ன நடந்தது என்பதை உலகம் அறிய வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன் என பிரித்தானிய பெண் பிரேம் சக்ரம் தெரிவித்துள்ளார். இனி வருவது கே வி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.